அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ரொம்பவே டேஸ்டியான குர்பானி கறியை வச்சு ஒரு mutton biryani தான் வந்து செய்ய போகிறோம். அது வந்து மேக்ஸிமம் வந்து நம்ம குர்பானி கறியை வச்சு mutton biryani செய்யும்போது சில டைம் வந்து வேகவே வேகாது, அந்த ரைஸ் குழஞ்சி போயிடும். அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லாமல் ரெண்டுமே ஈவனாக சூப்பராக வந்து எப்படி வந்து வேக வச்சு பிரியாணி பண்ணுறதுன்னு வாங்க பார்த்துடலாம். ஃபஸ்ட் நான் வந்து இது வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு வந்து, அதாவது அரை கிலோ விட கொஞ்சம் கம்மியாக தான் என்கிட்ட மட்டன் இருந்துச்சு. அதை வச்சு அதுக்கு தேவையான அளவுக்கு வந்து எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். நான் அதுக்கு வந்து ஒரு நானூறுலேருந்து ஒரு ஐநூறு கிராம் அளவுக்கு வந்து பல்லாரி எடுத்துக்கிட்டேன். பல்லாரி வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த மாதிரி நீட் வாக்கில் வந்து கட் பண்ணி வச்சுக்கிடலாம். நான் எனக்கு வந்து கையில் தான் வந்து ஸ்பீடாக ஓரளவுக்கு வந்து கட் பண்ண ஈஸியாக இருக்கும். அது போக வந்து அந்த கட்டிங் போர்டு வச்சு கட் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால நான் வந்து எவ்வளோ பல்லாரியாக இருந்தாலுமே கையிலேயே வந்து கட் பண்ணிடுவேன். நீங்கள் எப்படி வந்து கட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து பல்லாரியையுமே நம்ம வந்து ஓரளவுக்கு வந்து கட் பண்ணி ஆக்கிட்டு இருக்கோம். பல்லாரி மட்டும் பிரியாணியை பொறுத்தளவு பல்லாரி மட்டும் நம்ம கட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா வந்து வேலை வந்து ரொம்பவே ஈஸியாக முடிகிற மாதிரி இருக்கும். அது மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமான வேலையாக இருக்கும். மற்றபடி வந்து பிரியாணிக்கு வந்து எல்லாமே சிம்பிளாக ஈஸியாக பண்ணிடலாம். இதுக்கு வந்து நான் எவ்வளோ தக்காளி எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தா ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு தான் வந்து எடுத்திருக்கேன். குட்டி குட்டியாக வந்து ஒரு நாலு தக்காளி வந்து, அதாவது ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் வந்து ஒரு நாலு தக்காளி இருந்துச்சு. அதையுமே வந்து நம்ம நீட்டு வாக்கில் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறலாம். இந்த மாதிரி வந்து தக்காளியை வந்து நம்ம வந்து கொஞ்சம் லேசாக வந்து கட் பண்ணோம் அப்படின்னா வந்து நமக்கு வதக்குறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் வதங்குறதுக்கு வந்து டைம் எடுக்கும். அதாவது நான் இன்றைக்கி வந்து ஸ்கூலுக்கு வந்து பசங்களுக்கு வந்து பிரியாணி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். பிரியா ஸ்கூலுக்கு வந்து ஒரு டிஃபன் ரெடி பண்ணும்போது எவ்வளோ நேரம் வந்து நம்ம சேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏன் அப்படின்னா வந்து ரொம்பவே சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கும். அதனால வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நம்ம வந்து கரெக்டாக நோட் பண்ணி செஞ்சோம் அப்படின்னா வந்து ரொம்ப ஈஸியாகவே வந்து லஞ்ச் பாக்ஸ் வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து நம்மளோட தக்காளியுமே கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இன்றைக்கி வந்து குக்கரில் தான் நான் வந்து பிரியாணி செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கேன். குக்கரை நல்லா காய வச்சாச்சு. காய வச்சிட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். நான் வந்து நார்மலான ஆயில் தான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் ரிஃபைண்ட் ஆயில் கூட யூஸ் பண்ணலாம். பிரியாணியை பொறுத்தளவு வந்து எண்ணெய் கொஞ்சம் கூட இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சம் ட்ரையாக இருந்துச்சு அப்படின்னா வந்து எந்த பிரியாணியுமே அந்தளவுக்கு நல்லா இருக்காது. கொஞ்சம் சத சதப்பாக அந்த எண்ணெயோடு இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. அதுக்கு தேவைப்பட்ட பிரியாணி இலை நான் வந்து ரெண்டு பிரியாணி இலை எடுத்திருக்கேன். அது போக வந்து பெரிய பீஸ் பட்டை எடுத்திருக்கேன். ஒரு அன்னாசிப்பூ, ஒரு நாலு ஏலக்காய், நாலஞ்சு கிராம்பு எல்லாமே சேர்த்து நல்லா வந்து பொரிய விட்டாச்சு. பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை வந்து உள்ளே சேர்த்துடலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வந்து வதக்கிடுக்கலாம். பிரியாணியை பொறுத்தளவு வெங்காயம் வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து க அதாவது ரொம்ப வந்து கருகவும் விட்டுறக்கூடாது, ரொம்ப வந்து அந்த கண்ணாடி பதம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியும் இருக்கக்கூடாது. நல்லா ப்ரௌன் கலராக வறுத்து வரணும், சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி வறுத்து பிரியாணி பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். இப்போ நம்ம வந்து வெங்காயத்தை வந்து நல்லா ஃபஸ்ட்டு வந்து வதக்க ஆரம்பித்தாச்சு. வெங்காயத்தை இந்த மாதிரி பிரியாணி செய்யும்போது நம்ம வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அப்போ வந்து அதையே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்காமல் பக்கத்தில் சின்ன சின்ன வேலைகளை வந்து செஞ்சோம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து எல்லா வேலையுமே மொத்தமாக முடிஞ்சு ஈஸியாக வேலை முடிகிறதுக்கு ஈஸியாகவே இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் வந்து நான் ஒரு பெரிய ஸ்பூனில் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு வந்து சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம தக்காளியை சேர்த்துட்டோம் அப்படின்னா வந்து நல்லா ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்காது. நல்லா ஃபுல்லாக அது வந்து வதக்கி அந்த பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து பாருங்கள், ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம தக்காளியை சேர்த்தாச்சு. தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து தக்காளி வதக்கும் போது ரொம்ப சீக்கிரமே தக்காளி வந்து நமக்கு ரெடி ஆகிடும். அது போக வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா மல்லி வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து மொத்தமே வந்து இப்போவே சேர்த்துருவேன். ஏன்னா பசங்க வந்து அந்த புதினா மல்லிலாம் இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. அதனால நான் பிரியாணி வந்து இறக்க போகும்போது சேர்க்க மாட்டேன். இதே எங்களுக்கு செய்கிறதா இருந்தால் அந்த மாதிரி சேர்த்துக்கிருவேன். பசங்களுக்கு பண்ணுறதுனால இதை இப்போவே ஃபுல்லாமே இப்போவே போட்டுட்டேன். இப்போ புதினா மல்லியுமே நல்லா ஃபுல்லாக வந்து வதங்க விட்டுடலாம். வதங்க விட்டு நல்லா வந்து எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரட்டும். இப்போ எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம வந்து தேவைப்படுற வந்து மசாலாக்களை வந்து சேர்த்துக்கிறலாம். தக்காளி வந்து கொஞ்சம் வதங்கலை அப்படின்னா வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஃபுல்லாக வதங்கினா தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நான் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இது வந்து வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள், அதனால் வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும். அதனால் நான் நிறைய சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தப்போல் சேர்த்துக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள். அவ்வளோதான் நம்ம சேர்க்க வேண்டிய மசாலா. வேறு எந்த மசாலாவுமே நான் சேர்க்கலை. இது எல்லாமே வந்து மசாலா வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கிறேங்க. அப்போ தான் வந்து அந்த மசாலா ஸ்மெல் இல்லாமல் டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ மசாலா போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மட்டனை வந்து சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறலாம்.
மட்டன் வந்து வதங்கிறதுக்கு கொஞ்சம் வந்து டைம் எடுக்கும். அதனால நம்ம வந்து லைட்டாக வந்து வதக்கி விட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து விசில் போட்டு அதை நல்லா வந்து வேக வச்சுக்கிறலாம். வேக வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அதில் வந்து பிரியாணி செஞ்சுக்கிறலாம். இப்போ வந்து அரிசியை வந்து பக்கத்தில் வந்து ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு அதுக்கு எத்தனை டம்ளர் தண்ணி தேவையோ அதில் ஒரு ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து தான் இந்த மட்டனை வந்து வேக வைக்க போகிறேன். இப்போ வந்து மட்டன் நல்லா வதங்கிருச்சு. இதுக்கு வந்து ஒரு அரை பாக்கெட் அளவுக்கு வந்து தயிர் சேர்த்துக்கிறேன். புளிப்பில்லாத தயிர் அதையுமே சேர்த்து வதக்கி விட்டாச்சு. நம்ம மட்டனுக்கு வந்து இப்போ வந்து தனியாக தண்ணி ஊற்றி வேக வச்சோம் அப்படின்னா வந்து அந்த தண்ணியை அப்புறம் வந்து இருத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அளந்து ஊற்ற முடியும். நம்ம ஏற்கனவே வந்து தண்ணி அளந்து வச்சுட்டு இந்த மாதிரி இதில் சேர்த்தோம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து அந்த தண்ணியை வந்து நம்ம எடுக்கிற தேவையே இல்லை. அதனால தான் நான் வந்து ஃபஸ்ட்டே வந்து தண்ணி அளந்துட்டு அதுலேருந்து ஒன்று அல்லது ஒன்றரை டம்ளர் அளவுக்கு வந்து இதில் சேர்த்து ஒரு ஆறு விசில் அளவுக்கு வந்து வேக விட போகிறேன். ஏன்னா வந்து குர்பானி கொடுத்த கறி வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து கொஞ்சம் வந்து பெரிய ஆடாக தான் இருக்கும். அதனால கொஞ்சம் வேகிறதுக்கு வந்து டைம் எடுக்கும். இதே நம்ம நார்மலாக வந்து மட்டன் வந்து இந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்காது. அதனால நமக்கு வந்து சூப்பராகவே சீக்கிரமாக வெந்துடும் ஒரு மூணு விசில்லையே. ஆனால் இந்த மாதிரி குர்பானி கொடுக்குற கறி வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிறதுனால இது வந்து வேக கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ வந்து பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துட்டு நம்ம தண்ணியுமே எடுத்ததில் ஒரு டம்ளர் ஊற்றிட்டு காரத்துக்கு தகுந்தாற்போல் வந்து பச்சை மிளகாய் போட்டு விசில் போட்டுடலாம். நான் வந்து கடைசியை ஏன் பச்சை மிளகாய் சேர்த்தேன் அப்படின்னா வந்து சின்ன பசங்க வந்து சாப்பிடும்போது அது ரொம்ப ஃப்ளேவர் வந்து இறங்கி காரமாகாமல் இருக்கும். அதனால தான் அப்படியே சேர்த்துருக்கேன். இப்போ நம்மளுடைய ஆறு விசில் வந்துருச்சு. விசில் போனதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம் மட்டன் வந்து எந்த அளவுக்கு வந்து ரெடி ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மட்டன் சூப்பராகவே வெந்துருச்சு. இப்போ வந்து அதில் வந்து ஊற வச்சு வந்து அரிசியை சேர்த்துக்கலாம். நான் வந்து பாஸ்மதி அரிசி தான் வந்து சேர்த்துக்கேன். ஒன்றுக்கு வந்து ஒன்றரை கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து தண்ணியை வந்து கறி வேக வைக்கிறதுக்காண்டி எடுத்துட்டோம். அதனால் மிச்சம் இருக்கிற தண்ணியை வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு லெமனை வந்து அந்த கொட்டையெல்லாம் இல்லாமல் நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ பிழிஞ்சு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து உப்பு காரம் எல்லாமே இந்த டைமில் வந்து நல்லா செக் பண்ணிக்கிறேங்க. நல்லா செக் பண்ணிவிட்டு வந்து நம்ம வந்து விசில் போட போகிறோம். எப்போதுமே வந்து பிரியாணிக்கு வந்து நெய் வந்து கடைசியாக ஊற்றினா தான் டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ விசில் வந்து போட்டாச்சு. கரெக்டாக வந்து ஒரு விசில் போட்டாலே போதும். நம்ம மட்டன் ரொம்பவே வெந்தனால பிரியாணி சூப்பராக வெந்திருக்கும். இப்போ வந்து விசிலும் போயிடுச்சு. இப்போ பிரியாணி வந்து ஓப்பன் பண்ணிடலாம். எந்த அளவுக்கு வந்து பிரியாணி வந்து ஒன்றோட ஒன்று வே ஒட்டாமல் ரொம்பவே சூப்பராக வந்து உதிரி உதிரியாக வெந்திருக்கு. இப்போ தான் வந்து நம்ம நெய் சேர்க்க போகிறோம். அதாவது பிரியாணியில் வந்து இந்த மாதிரி கடைசியில் நெய் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து தேவையான அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்து லைட்டாக நம்ம பெரட்டி விட்டோம் அப்படின்னா நமக்கு சூப்பரான mutton biryani ரெடி. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிரியாணி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.